ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது, ஒருவருடைய வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்றதுக்காக நாம போகக்கூடிய இடம்தான் ஆலயம். அதுலேயும் முருகனுடைய ஆலயங்கள் இது போல நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய விஷயங்களுக்காக போகக்கூடிய பழக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கு. மேலும் நிறைய பேருக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் இஷ்ட கடவுளாகவே வந்து காணப்படுறாரு. அப்படிப்பட்ட முருகனுடைய ஆலயங்கள்ல பிரசித்தி பெற்றதா இருக்கக்கூடியதும் அறுபடை வீடுகள்ல மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய பழனி முருகன் ஆலயத்திற்கு ஒரு சில ராசிக்காரர்கள் சென்றால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படும். அதுவே ஒரு சில ராசிக்காரர்கள் செல்வதால மிகப்பெரிய பாதிப்புகளையும் கடனாளியாகக்கூடிய சூழ்நிலைகளும் வந்து ஏற்படுது. அந்த வகையில அறுபடை வீடுகள்ல மூன்றாம் படை வீடா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஆலயத்தை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் எந்த ராசிக்காரர்கள் எல்லாம் அங்கு சென்று வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒருவேளை அந்த ஆலயத்திற்கு செல்லக்கூடாத ராசிகள்ல உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோ கீழ இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகனுடைய அறுபடை வீடுகள்ல மிகவும் சிறப்புக்குரியது பழனி முருகன் கோவில் தாங்க. மற்ற ஐந்து தலங்கள்லையும் சுப்பிரமணியன் என்ற பெயரோடு அருள்பாலிக்கக்கூடிய முருகன் இந்த ஒரு ஆலயத்துல மட்டும்தான் கையில தண்டத்தோட Thandayuthapaani அப்படின்ற திருநாமத்தால வந்து அழைக்கப்படுறாரு. இங்க இருக்கக்கூடிய மூலவர் சிலை போகர் உள்ளிட்ட எண்பத்தி ஒரு சித்தர்களால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது கூறப்படத்தக்கது. பழனியை தவிர தமிழகத்துல கொடைக்கானல், சிவகங்கை, தேவிகப்பட்டினம் ஆகிய இடங்களிலும் நவபாஷண சிலைகளானது காணப்படுது. இருந்தாலுமே கூட பழனி முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவபாசன சிலையானது ரொம்பவே புகழ் பெற்றது. பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் சிலை பலவிதமான மூலிகைகளை கொண்டு போகர் தன்னுடைய கையால் செய்த சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகனுடைய தலையில் இருக்கக்கூடிய ருத்ராட்சமாக இருக்கட்டும், மாலை, கண், மூக்கு, வாய், கை, விரல்கள் என அனைத்துமே உளிக்கொண்டு செதுக்கியது போல காட்சி தருவது இந்த சிலையில் இருக்கக்கூடிய தனி சிறப்பாகவே வந்து பார்க்கப்படுது. மேலும் பழனிமலையில மூலவராக வீற்றிருக்கக்கூடிய Thandayuthapaani சுவாமியினுடைய சிலை நவபாசனத்தால ஆனது. இது போகர் சித்தரால உருவாக்கப்பட்டது அப்படின்றது எல்லாருக்கும் வந்து தெரியும். ஆனா இந்த நவபாசன சிலை உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆனதுங்க. ஆனாலுமே கூட இன்றளவுமே இங்க இருக்கக்கூடிய சிலை ஒன்றுமே ஆகாம அதனுடைய மருத்துவ குணம் கூட மாறாம இருக்கிறது பழனி முருகனுடைய ஆலயத்துல மட்டும்தான். அந்த வகையில தான் பழனி முருகன் சிலை நிறைய அதிசயத்தக்க விஷயங்களை எல்லாம் நமக்கு ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஆலயத்துக்கு சென்று வருவதால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் ஏற்படுது, மிகப்பெரிய அளவுல பாதிப்புகளும் வந்து அடையறாங்க. அந்த வகையில பாதிப்படையக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பலருக்கும் இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க.
அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புகழ் பெற்றவர் தான் முருகப்பெருமான். பாஷணம் என்றால் விஷத்தன்மை கொண்ட பொருள் என்பது அர்த்தம். ஒன்பது வகையான விஷத்தன்மை கொண்டது தான் இந்த பொருட்களை கொண்டு பிரதானமாக வைத்து செய்யப்பட்டது தான் நவபாஷண சிலையாகும். நவபாசனம் அப்படின்றது மொத்தமாக அறுபத்தி நான்கு வகையால் காணப்படுது. ஸோ இவற்றில் நீலி அப்படின்ற பாசனம் மற்ற அறுபத்தி மூன்று வகையான பாசனங்களில் இருந்தும் நச்சுத்தன்மையில இருந்தும் முறித்து விடக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாதிலிங்கம், மனோசிலை, தாரம், வீரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசனம், கௌரி பாசனம், தொட்டி பாசனம் ஆகிய ஒன்பது வகையான பாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசன சிலையானது முருகனுடைய ஆலயத்தில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. அதுவும் பழனி முருகன் சிலை நவபாஷணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்பது வகையான பொருட்களால் மட்டும் இல்லைங்க, நாலாயிரத்திற்கும் அதிகமான மூலிகைகளால் கொண்டு செய்யப்பட்டது. ஆனால் பொதுவாகவே நவபாஷணம் அப்படின்றது இந்த ஒன்பது வகையான பொருட்களை மட்டுமே வந்து குறிக்குது. தெய்வ உத்தரவினுடைய பேரில் போகர் சித்தர் இந்த நவபாசன சிலையை வந்து செய்ததாக வந்து சொல்லப்படுது. அதாவது இந்த நவபாசன சிலையை பார்த்தீங்கன்னா இதனுடைய செய்வதற்காக போகர் எடுத்துக்கொண்ட கால அளவானது ஒன்பது ஆண்டுகளாம். மேலும் இந்த சிலை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஒன்பது வகையான நவபாசன பொருட்களுமே ஒன்பது வகையான இயற்பியல் மற்றும் வேதியியல் தன்மைகளை வந்து பெற்றிருப்பதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாகியிருக்கு. பழனி முருகன் சிலையில சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒன்பது விதமான பாசன பொருட்கள் ஒவ்வொன்றுமே நவ கிரகங்களோட தொடர்புடையதுங்க. அதனால தான் ஒவ்வொரு பொருளுமே ஒரு நவ கிரகத்தின் தன்மையை வந்து பெற்று காணப்படுது. இதனால பழனி முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நவ கிரகங்களையும் வழிபட்ட பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து பெற முடியும். மேலும் நவ கிரகங்களினுடைய தோஷங்களும் பழனி முருகனை வழிபட்டா நீங்கி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி Thandayuthapaani சிலைக்கு ஒரு நாளைக்கு ஆறு முறை மட்டும்தான் அபிஷேகமே வந்து செய்யறாங்க. அதில் நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் இந்த நான்கு பொருட்கள் மட்டுமே சிலை முழுவதும் படும் வகையில் வந்து அபிஷேகத்திற்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக மார்கழி மாதத்தில் மட்டும்தான் பன்னீர், பால் கொண்டு அபிஷேகம் வந்து நடத்தப்படுது. ஒரு அபிஷேகம் அப்படிங்கிறது ஐந்து முதல் ஏழு நிமிடங்களில் முடிஞ்சிடக்கூடியது தான். ஒரு முறை அபிஷேகம் அலங்காரங்கள்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த அபிஷேகம் நடைபெற வரைக்குமே மாலை அணிவிப்பதோ அர்ச்சனைகள் செய்வதோ கிடையாது. இது இல்லாமல் முருகனுடைய சிலையில் இருக்கக்கூடிய மற்றொரு சிறப்பு வாய்ந்த அம்சமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வேர்க்கக்கூடிய தன்மை உடையது தாங்க. பழனி முருகன் சிலையின் மார்புல இரவுல வட்ட வடிவில் சந்தன காப்பானது செய்யப்படுது. அதே போல நெற்றியில் இருக்கக்கூடிய ரெண்டு புருவங்களுக்கு இடையே சிறிய சந்தன பொட்டானது வைக்கிறாங்க. பழனி முருகன் சிலை எப்பொழுதுமே உஷ்ணத்துடனே வந்து காணப்படும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில அவர் சந்தன காப்பு இடப்படுவதா வந்து சொல்லப்படுது. காலையில நடை திறக்கும் பொழுது அந்த உஷ்ணத்தால முருகனுடைய சிலை முழுவதும் வியர்வை துளிகளால வந்து நிறைந்திருக்கும்.
அதில் இருக்கக்கூடிய வியர்வை நீரை வந்து அபிஷேக நீரோட கலந்து காலை நேரத்தில் வரக்கூடியவங்களுக்கு வந்து தீர்த்தமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த பிரசாதம் பார்த்தீங்கன்னா பழனியில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. முருகனுடைய சிலையில வியர்த்த நீர் கலந்த தீர்த்தத்தை முருகனுடைய திருமார்பலை இரவுல சாத்தப்படக்கூடிய சந்தனம் இது எல்லாமே பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாகவே வந்து அமைஞ்சிருக்குங்க. விஷம் என குறிப்பிடக்கூடிய பொருட்களால் செய்யப்பட்ட சிலை மீது இரவுல வைக்கப்படக்கூடிய பொருள் காலையில மருந்தா மாறுறது இன்னுமே பழனியில நடக்கக்கூடிய அதிசய நிகழ்வாக தான் வந்து பார்க்கப்படுது. இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய பழனி ஆலயத்திற்கு யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பழனி முருகன் ஆலயத்தில் கொடுக்கப்படக்கூடிய இந்த தீர்த்த நீரை யாரெல்லாம் வாங்கி பருகியிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அறுபடை வீடுகளில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த முருகனுடைய திருத்தலமாக காணப்படக்கூடியதுன்னா பழனி முருகன் ஆலயந்தாங்க. இந்த பழனி முருகன் ஆலயத்திற்கு எல்லாராலையுமே வந்து போக முடியாது. யார் ஒருவரை முருகப்பெருமான் அனுமதிக்கிறாரோ அவங்களால மட்டும்தான் பழனிக்கு வந்து போக முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ல நீங்களும் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய அனுபவத்தை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பழனி முருகன் ஆலயத்தில் காணப்படக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள்ல குறிப்பிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில பன்னிரெண்டு ராசிகள் காணப்படக்கூடிய நபர்கள்ல ஒரு சிலர் சென்று வருவதால நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை எல்லாம் வந்து பெறறாங்க. அதுவே ஒரு சில ராசிக்காரர்கள் சென்று வருவதால மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகிறாங்க. இதனால தான் ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் ஒரு சில ஆலயங்களுக்கு வந்து போகணும் போகக்கூடாது அப்படின்னு வரைமுறைப்படுத்துறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான விஷயங்களும் நடக்கணும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும், வீடு கட்டணும், பெரிய அளவில் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், இப்படின்னு நிறைய விதமான கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கடவுள்னா அது முருகப்பெருமான் தாங்க. அதாவது கந்தனுடைய காலை நம்ம இறுக்கமாக பிடிச்சிட்டோம் அப்படின்னாவே போதும், கந்தன் நமக்கு அவருடைய கருணையை வந்து நமக்கு செலுத்துவார். தந்தைக்கே உபதேசம் செய்தவர் தான் முருகப்பெருமான். அழகன் முருகனாக மட்டுமல்லாம ஞான குருவாகவும் திகழக்கூடியவராயிருக்காரு. அவருக்கு உகந்த திதியாக சஷ்டி திதியும் உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமையும் பார்க்கப்படுது. ஸோ ஒருவருக்கான வீரம், தைரியம் ஆகியவற்றை அளிக்கக்கூடிய தெய்வமாக செவ்வாய் பகவான் தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் செவ்வாய்க்குரிய அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கிறதுனால முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. இதனால தான் செவ்வாய்க்கிழமைகள்லாம் முருகனை தரிசனம் செய்வது விசேஷமாகவும் பார்க்கப்படுது. நம்ம இன்னல்கள் எல்லாமே நீக்கி நற்பலன்கள் அளிக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் தரிசிக்கலாமா, ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கலாமா அப்படின்ற கேள்வி பார்த்தீங்கன்னா பலருடைய மனதிலும் இருந்து வருது. நம்ம அனைவருமே இறைவனை தரிசிக்கும் பொழுது நமக்கான செல்வம் உள்ளிட்ட தேவைகள் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் நம்ம தீர்க்க விரும்புகிறோமோ அது போன்ற வேண்டுதல்களை தான் இறைவன் முன்னாடி வந்து வைக்கிறோம். இதுதான் வழக்கமும் கூட. மற்ற தெய்வங்களை விட முருகப்பெருமானுக்கு ராஜ அலங்காரம், ஆண்டி கோலம் இது போல விஷயங்கள்ல காட்சி தருவது வழக்கமான ஒன்று தான். ஸோ இப்படி பல்வேறு விதமான அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய பழனி முருகன் ஆலயத்திற்கு மேசராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள் இவர்களெல்லாம் போகாமல் இருப்பது சிறப்பானது.
ஏன்னா போகும் பொழுது நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கும்பராசி என்பர்களும் இந்த இடத்திற்கு போகாமல் இருப்பது சிறப்பானது. இந்த பதிவுல பழனி முருகனை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இங்கு என்ன ராசிக்காரர்கள் போகக்கூடாது அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.